இன்றைக்கி பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வடை செய்கிறதுக்கு நான் கடலை பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுலேயே பட்டாணி பருப்புன்னு ஒன்று இருக்குது. நான் வெறும் கடலை பருப்பு போட்டு தான் செஞ்சுருக்கேன். இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். இதில் ஒரு கால் கப் மட்டும் ஊற வச்சதில் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியில் தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சதுலேயே ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தனியாக எடுத்து வச்சுருக்கிற கால் கப் ஊற வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். பருப்பில் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கலந்த பிறகு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி விடும். அதனால் கலந்த உடனே உடனே போட்டு எடுத்துடணும். அப்போ தான் வடை வந்து மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி அப்போ தான் தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்ச பிறகு எடுத்து வச்சுருக்க உருண்டையை இந்த மாதிரி நல்லா கைனால் தட்டி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு தான் போடணும். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. அடிப்பாகம் கொஞ்சம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் பெரட்டி விடலாம். இது அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும், இல்லைன்னா உள்பக்கம் வேகாமல் இருக்கும். இடையில இந்த மாதிரி பெரட்டி விடணும்.
எண்ணெய் சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம எடுத்துடலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.